அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடு அரசியல் என்றால், தமிழ்நாடு கூட்டணி என்றால் 2 நபர்களை நம்புகிறார் 100க்கு 100%. ஒன்று எடப்பாடி பழனிசாமி, அதிமுக தலைவர். அவருக்கு தான் தமிழ்நாடுக்கு என்டிஏக்கு தலைவர். அவர் சொல்லுவது வேத வாக்கு. அவருக்கு அவுட் சோர்ஸ் பண்ணி விட்டார், எல்லாம் நீ டிசைட் பண்ணிக்கோன்னு. இரண்டாவது மனிதர் ஜெகத் பாண்டா, ஜெய் பாண்டா. அந்த ஜெய் பாண்டா சொல்றதுதான் வேத வாக்கு அமித்ஷாக்கு. காரணம் என்ன என்று கேட்டால், அமித்ஷா மூலமாக எந்த செய்தி சொல்லப்பட்டாலும் அது அமித்ஷாவிலிருந்து வருவதாகத்தான் கருத வேண்டும். அவர்தான் தேர்தலுக்கு மெயின் அப்சர்வர். அவர் ரிப்போர்ட் பண்ணாதான் மீதியெல்லாம் நகரும் டெல்லி காய்கள். என்ன அது எந்த எல்லாமே அவர் மூலமாக தான் நடக்க போறதுங்க. அடுத்த வாரம் பியூஷ் கோயல் டெல்லியிலிருந்து சென்னை வருவதாக கூட கேள்விப்பட்டேன். பியூஷ் கோயல் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியையும் அன்புமணி ராமதாஸையும் பார்க்க இருக்கிறார். காரணம், பியூஷ் கோயல் வந்துட்டாருன்னா அவர் ட்ரெஷரரா இருந்தவர் கட்சிக்கு. அதனால அது லட்சுமி கடாட்சம் வந்துருவாங்க உடனே. அங்க அந்த வள்ளல் பெரும்பசுக்கள்.
நீங்காத செல்வம்னு சொல்றீங்க, புரியுது.